ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா எப்பயுமே நான் மட்டும் தான் இன்ட்ரடக்ஷனில் வருவேன், இல்லை எங்கள் அம்மா வருவாங்கன்னு பார்க்குறீங்களா? எதனால நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்கோம் தெரியுமா? எங்கள் அம்மா என் மேலே டென்ஷனில் இருக்காங்க. டென்ஷனில் இருக்கானுங்க. அப்போ ஏன்டா வீடியோ போடுறேன்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் கைஸ் எங்கள் அம்மா மூளைக்குள்ளே பல்ப் எரிஞ்சிச்சு. இதே ஒரு கண்டென்ட்டாக போடலான்னு பார்க்குறாங்க கைஸ். வாங்க கைஸ், ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் VS Galattas.
ஆமாம் மக்களே, நம்ம கண்ட்ரியில் வந்து ஓவர் டிப்ரெஷன், ஓவர் டென்ஷனால் டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் ப்ளட் ப்ரெஷர் பேஷண்ட்ஸும் அதிகமாகிட்டே வராங்க. அதுக்கு ரீசன் இதுதான். ஏன்னா நம்ம ஓவராக டிப்ரெஷன் போகிறோம், ஓவராக ஸ்ட்ரெஸ் ஆகுறோம், ஓவராக டென்ஷன் ஆகுறோம்ல. ஸோ இப்படி இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? பேசிக்காக டாக்டர்ஸை போய் மீட் பண்ணுவோமா? அப்படி மீட் பண்ணால் அவங்க என்ன பண்ணுவாங்க? சில ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ்லாம் சொல்லுவாங்க, இதை ஃபாலோ பண்ணுங்கள், இதை ஃபாலோ பண்ணாதீங்கன்னு. ஆமாம்ல, லைக் வாக்கிங் போங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், இந்த மாதிரி மனசை வந்து இந்த மாதிரி டெக்கரேட்டிவ் பண்ணுற இதுலையாவது பண்ணுங்கள் அப்படின்வாங்கல்ல. இதை தான் ஜாப்பனீஸ் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு அவங்க ரொட்டீன் லைஃப்பில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அது என்னங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
ஆமாங்க, ஆன்ஷின் இதுக்கு பேர் என்னன்னு அவங்க சொல்லி ஃபாலோ பண்ணுறாங்கன்னா வெப்ப நீரூற்று குளியல். ஜப்பான்லேயும் சரிங்க, ஆஸ்திரேலியாலேயும் சரிங்க, நிறைய வெப்ப நீரூற்றுலாம் இருக்குங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி வெப்ப நீரூற்று குளியலில் பண்ணுறதுனால அவங்களோட டிப்ரெஷன், பதற்றம் குறையுதுன்னு நம்புகிறாங்க. அது ஆக்சுவலி ரியலாகவும் இருக்குங்கிறனால தான் அதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இன்னொன்று என்னென்னா, ஷின்ஷின் யோகோ. இது வந்து ஃபாரஸ்ட்டில் குளிக்கிறதுங்க. ஏன்னா சுற்றியும் பசுமையாக இருக்கும். ஸோ அதனால் அது வந்து அவங்களோட டிப்ரெஷனை வந்து குறைக்குது, டென்ஷனை குறைக்கிறனால அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்கிறனால அதையும் ஜாப்பனீஸ் மக்கள் அவங்களோட டெய்லி ரொட்டீன் லைஃப்பில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்மளால் அங்கே போக முடியாதுங்க. நம்ம என்ன பண்ணலான்னா, வீட்டிலையே ஒரு பெரிய டப்பில் ஹாட் வாட்டரை ஊற்றி அதை நம்ம குளிச்சு ஒரு ரொட்டீனாக குளிச்சுட்டு வந்தோம்னா டிப்ரெஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போது வேலைக்குலேருந்து வீட்டுக்கு வந்தோம்னாலும் சரி, இல்லை ஸ்கூல்லேருந்து ஏதோ பசங்க வந்தாலும் சரி, என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு சின்ன டீயோ காஃபியோ ஒரு குடித்து ரெஃப்ரெஷ் பண்ணிப்போம்ல. இதையே ஜாப்பனீஸ் மக்கள் என்னவா பண்ணுறாங்கன்னா, இதை ஒரு விழாவாக கொண்டாடுறாங்க. விழானா இந்த விழாக்கு பேர் என்னென்னா தேநீர் விழா, ஐ மீன் சனோயு அப்படிங்கிற ஒரு விழாவாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இப்படி குடிக்கிறனால, இதை ஒரு விழாவாக கொண்டாடுறனால அவங்களோட மெமரிஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும்னு அவங்க நம்புகிறாங்க. அது வந்து ரியலாகவும் இருக்கிறனால தான் அதை இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க.
ஸோ அடுத்ததாக என்னென்னாங்கன்னா இக்கேபானா. இக்கேபானானா வேறு ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம இங்கே பண்ணுற ஆர்ட் அண்ட் கிராஃப்டை தான் அவங்க வந்து இக்கேபானாங்கிற பேர் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. இக்கேபானானா என்ன அப்படின்னா ஒரு ஃப்ளாரு, அதுலேருந்து கிடைக்கிற இலை, தழை, தண்டு இதெல்லாம் வச்சு டெக்கரேட்டிவ் பண்ணுறதுனால அவங்களோட பதற்றம் குறையும், டென்ஷன் குறையும், டிப்ரெஷன் குறையும்னு அவங்க நம்பி இன்னும் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. இதை நாம் என்னவா பண்ணிகிட்ருக்கோம்னு நல்லாவே தெரியும். ஆர்ட் அண்ட் கிராஃப்டாக பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்க. ஆமாங்க, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் பண்ணுறதுனால உண்மையாகவே நம்மளோட டிப்ரெஷன் குறையுங்க. அடுத்ததாக என்னென்னா ஷின்ஷின் ஜியூச்சு. ஷின்ஷின் ஜியூச்சுங்கிறது வேறு ஒன்றும் கிடையாதுங்க, அக்குப்ரெஷர். அக்குப்ரெஷருங்கிறது நம்ம ஹேண்டில் முக்கியமான பார்ட், முக்கியமான இடத்துல ப்ரெஷர் அழுத்தி ப்ரெஷ் பண்ணுறப்ப, ப்ரெஷர் கொடுக்குறப்ப நம்மளோட டென்ஷன் பதற்றம் குறையுது. அதை நாமளும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அவங்க அதை என்னென்னா ஷின்ஷின் ஜியூஷு அக்கு ப்ரெஷராக அதை அவங்க ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தது அவங்க என்ன அவங்களோட பதற்றத்தை, டென்ஷனை, டிப்ரெஷனை குறைக்க என்ன ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா ஜாஷன். ஜாஷனுங்கிறது ஒன்றும் கிடையாதுங்க, நாம் பண்ணுற மெடிடேஷன் தான் அவங்கள அவங்க ஊரில் ஜாஷன், ஐ மீன் ஜாப்பனீஸ் மக்கள் ஜாஷன்னு சொல்லி மெடிடேஷன், ஐ மீன் தியானம் பண்ணிகிட்ருக்காங்க. பேசிக்காகவே நம்மளுக்கு தெரியும், தியானம் பண்ணுறனால நம்மளோட பதற்றம், டென்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதை நம்ம டெய்லியும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத டாக்டர்ஸும் சொல்லுவாங்க, மக்களும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஐ மீன் ஜாப்பனீஸ் மக்களும் ஃபாலோ பண்ணுறாங்க, இப்போ இருக்க எல்லா மக்களுமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. லாஸ்ட்டாக இன்னொன்றுங்க, எல்லா டாக்டர்ஸும் சொல்கிறது தான், எல்லா டிப்ரெஷன், எல்லா டென்ஷன், எல்லா நோய்க்கும் வாக்கிங். வாக்கிங்கிறத ஜாப்பனீஸ் மக்கள் என்ன பேரில் சொல்லி இன்னும் பண்ணிகிட்ருக்காங்கன்னா கின் கின். ஆமாங்க, வாக்கிங். வாக்கிங் ஸ்லோவாக பண்ணுறனால உண்மையாகவே நம்ம டிப்ரெஷன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ டெய்லியும் நம்ம என்ன பண்ணுங்க, வாக்கிங் போகணும், அது கட்டாயமாக போகணும். கரெக்டு தானேங்க? நம்மளோட டென்ஷனை குறைக்க இது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் இல்லை. பாய்ங்க. வெயிட் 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 வெயிட், எங்கே போகிறீங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நானும் என் டென்ஷனெல்லாம் குறைக்க இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண போகிறேன். ஆமாம் தானே? நீங்களும் உண்மையாகவே இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, tata, bye bye. வாழ்க்கை வாழ்வதற்கே.